ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழாவில் விஜய்க்கு ட்ரிபியூட் செய்யும் படக்குழு, வைரலாகும் வீடியோ. நடிகர் விஜய் தீவிர அரசியலில் ஈடுபட உள்ளார். இது தொடர்பாக அவர் அறிவிப்பை வெளியிட்டு தனது கட்சியையும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். தொடர்ந்து இவர் சினிமாவில் நடிக்கப் போவதில்லை என்று அறிவித்தது அவர்களது ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. இந்த நிலையில் அரசியலில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நடிகர் விஜய் இறுதியாக ஒரே ஒரு படத்தில் மட்டுமே நடிப்பதாகவும் அது அவரது அறுபத்தி ஒன்பதாவது படமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தகவல் ரசிகர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் தளபதி விஜயின் படம் தொடர்பான அப்டேட்கள் அவ்வப்போது வெளியாகி மகிழ்ச்சியில் அவர்களை ஆழ்த்தி வந்தது. இந்த நிலையில் நடிகர் தளபதி விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படமான ஜனநாயகன் படத்தை பிரபல தயாரிப்பு நிறுவனமான கே வி என் நிறுவனம் தயாரித்து வருகின்றது. இந்த நிறுவனம் தெலுங்கு சினிமா உலகில் மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனமாக வலம் வரும் நிலையில் தமிழில் இந்த நிறுவனம் தயாரித்த முதல் தமிழ் படம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. விஜயின் இறுதிப் படம் இது என்பதால் இந்த தயாரிப்பு நிறுவனம் விஜய்க்கு ட்ரிபியூட் செய்யும் விதமாக பல விஷயங்களை செய்து வருகின்றது. அதன்படி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இந்த படத்தின் அறிவிப்பு வெளியான போது விஜயின் முந்தைய படங்களின் காட்சிகளை வைத்து வீடியோ ஒன்றை வெளியிட்டது. அது விஜய் ரசிகர்களுக்கு மிகவும் எமோஷனலான விஷயமாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு அப்டேட்டும் ஜனநாயகன் படம் குறித்து அப்டேட் வெளியாகும் பொழுது படக்குழு செய்து வருகிறது. இந்த நிலையில் வருகிற டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஜனநாயகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா மலேசியாவில் நடைபெற உள்ளது. இந்த அறிவிப்பு முன்னதாக வெளியான போது ரசிகர்கள் கொண்டாடி தீர்த்தனர். இந்த நிலையில் இந்த இசை வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய்க்கு ட்ரிபியூட் செய்யும் விதமாக அவரது நடிப்பில் முன்னதாக வெளியான பாடல்களை கான்செர்ட்டாக பாட உள்ளதாக தற்போது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.